பழமையான ஸ்தலம். அந்த பழமையான கோவில்ல தெற்கு நோக்கி முருகன் இருக்கக்கூடியது. தெற்கு என்பது யமனுடைய ஸ்தானம். அந்த யமனுடைய பார் திக்கை பார்த்து கொண்டிருப்பதனால் யமபயத்தை போக்கக்கூடியவர். அதே போன்றுதான் திருக்கடையூர்ல அந்த காலசம்ஹாரமூர்த்தி தெற்கு நோக்கி இருப்பார். யமசம்ஹாரமூர்த்தியாக இருக்கக்கூடிய சிவபெருமானும் அந்த யமனுடைய திக்கை பார்க்கக்கூடிய சிங்காரவேலவனும் நமக்கு யமபயத்தை போக்கக்கூடியவர். தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய பெருமான் தட்சிணாமூர்த்தி. இந்த சிங்காரவேலவர் காலசந்தி பூஜையில தரிசனம் பண்ணினோம்னு சொன்னா நமக்கு நல்ல கல்வி அறிவை கொடுக்கக்கூடியவர். எல்லாரும் படிக்கிறாங்க, ஆனா அந்த படிப்பு ஞானமாக மாற வேண்டும்னு சொன்னா ஞானக்கடவுளாக இருக்கக்கூடிய சிங்காரவேலவர் தரிசனம் பண்ணாலே இங்க தெக்க நோக்கி இருக்கிறதுனால தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணா என்ன பண்ணுவோம், நமக்கு மறக்காத தன்மை கிடைக்கும். எவ்வளவு படிச்சிருந்தாலும் மறக்காம இருக்கும். அதோடு மட்டுமல்ல, சிங்காரவேலர் தரிசனம் பண்ணா எல்லாரும் டாக்டரா இருக்காங்க, ஒரு சிலர் மட்டும்தான் நல்ல கைராசிக்காரன்னு சொல்றோம். எல்லாரும் இன்ஜினியரா இருக்காங்க, எல்லா கம்பெனியும் இருக்கு. சில கம்பெனியினுடைய, உங்களை போன்ற சில கம்பெனியினுடைய உடையை சொல்லும் பொழுதே நமக்கு அந்த பெயர் நீர் நிலைத்து நிற்கிறது அப்படின்னு சொன்னா அந்த படித்தது ஞானமாக மாறுகின்றது. எப்ப எதை செய்யணும், எந்த மருந்தை எப்ப கொடுத்தா வேலை செய்யணுங்கிற அந்த அறிவு இருக்கிறதுனால தான் அந்த டாக்டர் ஃபேமஸா இருக்கார். அது போன்று கற்ற கல்வியை நமக்கு பயனுள்ள ஞானமாக கொடுக்கக்கூடிய சிங்காரவேலவன் ஞானக்கடவுளாக இருக்கின்றார். அதோடு